ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், ஊனமுற்றோர் நடக்கவும். ஆண்டவர் ஆண்டவர்.
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
சாலமோன் 970 930 வரை 40 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறான். இந்த 40 ஆண்டுகளும் அவன் இந்த கட்டடங்கள் கட்டுவதற்கு நிறைய தன்னுடைய ஈடுபாட்டை காட்டியிருக்கிறான். தாவீது நாடுகளை பூரா வளைச்சிட்டான். அந்த வேலை இவன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இவன் போரே செய்யலை.
உண்மைதான்.
சாலமோன் காலத்தில் போரே நடக்கல, கட்டடங்கள் மட்டும்தான் கட்டினான்.
ஆனால் ரத்தம் சிந்தப்பட்டது, கொலை
<laughs> சரி, அவனுடைய எதிரிகளை அழித்தான். அதை நாம் முதல் 2 அதிகாரங்களில் பார்த்தோம்.
பார்த்தோம்.
இப்போ அதற்கு இந்த நாட்டில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறியாக முதலாவது அவன் செய்வது திருமணம், திருமண உடன்படிக்கை. எனவே கோவில் எழுப்பப்படும் வரை இவர்கள் எல்லாருமே இந்த தாவீதின் நகரில் தான் குடியிருக்கிறார்கள்.
தாவீதின் நகரில்
அங்கே தாவீது கட்டிய அரண்மனை இருக்கிறது. எனவே அங்குதான் தங்கியிருக்கிறான். தாவீதுடைய கேள்வி அதுதானே, நான் வாழ்வதற்கு வீட்டை கட்டிவிட்டேன், ஆனால் ஆண்டவர் வாழ்வதற்கு கோவில் கட்டவில்லையே என்பதுதான் நம்முடைய வேண்டுதல்.
தாவீதுடைய வேண்டுதல்
ஆனால் இறைவன் அதை நிராகரித்து விட்டார். அந்த அடிப்படையில் தான் அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கிறது?
சாலமனுக்கு கிடைக்கிறது.
சாலமோனுக்கு கிடைக்கிறது. இன்னொன்று தொழுகை மேடுகளில் வழிபாடுகள். இஸ்ராயேல் மக்கள் தொடக்க காலத்திலிருந்து தொழுகை மேடுகளில் வழிபாடுகள் வைத்திருந்தார்கள். தொழுகை மேடுனா என்ன? ஒரு மலையினுடைய உச்சியில் ஒரு மேடு, பலிப்பீடத்தை கட்டி அங்கு பலி கொடுப்பதுதான் தொழுகை மேடு.
தொழுகை மேடு.
இங்க மத்திய தரைக்கடல் நாடுகளில் எந்த மலைகளில் போனாலும் அந்த தொடக்க கால அந்த பாரம்பரிய பிரகாரம் தொழுகை மேடுகளை இன்றைக்கும் பார்க்கலாம். அது அழிந்த நிலையில் இருக்கிற தொழுகை மேடுகள், பல்வேறு இனங்கள் பயன்படுத்தியது. கனானியருடைய தொழுகை மேடுகள், அதே போல இத்தியர்களுடைய தொழுகை மேடுகள், ஏதோமியர்களுடைய தொழுகை மேடுகள், இதெல்லாமே இன்றைக்கும் பார்க்கலாம். ஒவ்வொரு மலைகளினுடைய உச்சிகளிலும் அழிந்த நிலையில் இருப்பது ஏறக்குறைய அதெல்லாம் 2000 ஆண்டுகள், 3000 ஆண்டுகள், 4000 ஆண்டுகளுக்கு முந்தைய தொழுகை மேடுகள். தொழுகை நடத்தினார்கள், அதாவது இறைவனுக்கு பலி ஒப்பு கொடுத்தார்கள். இறைவன் உயர்ந்த நிலையில் இருக்கிறார், அதனால என்ன பண்ணுவாங்க, கீழே பலி கொடுக்காம மலை உச்சிக்கு போய் பலி கொடுப்பார்கள்.
மேலே
ஆபிரகாம் அதனாலதான் தன்னுடைய மகன் ஈசாக்கை பலி கொடுப்பதற்கு எங்கே போறாரு? மலை உச்சிக்கு போகிறார்.
மலை உச்சிக்கு செல்லுகிறார்,
எருசலேம் மலையைத்தான் மொரே என்று அழைத்தார்கள். அந்த மொரே மலைக்கு தான் அவர் போய் தொழுகை மேட்டை உருவாக்கி அங்கே பலிபீடத்தை அமைத்து பலி ஒப்பு கொடுக்க தயாராக இருக்கிறார். அதுக்குள்ள பலிப்பொருளே அவருக்கு வந்து விடுகிறது. மகனுக்கு பதிலாக ஆட்டுக்குட்டி வந்து விடுகிறது.
ஆட்டுக்குட்டி வருகிறது,
அதுதான் இன்னைக்கு எருசலேமிலே உயர் திருமலையாக இருக்கிறது. அங்கேதான் எருசலேம் ஆலயம் கட்டப்பட்டது. எருசலேம் ஆலயம் கட்டப்பட்ட இடம் எதுனா, ஆபிரகாம் ஒரு காலத்தில் ஈசாக்கை பலி ஒப்பு கொடுப்பதற்காக கொண்டு சென்ற இடம்தான்.
பலி செலுத்த
அந்த இடத்தைத்தான் தாவீது விலைக்கு வாங்கி அதுல கோவில் கட்ட விரும்பினான். அதை அந்த இடத்துல பிற்காலத்தில் சாலமோன் கோவில் கட்டினான்.
சாலமோன் கோயில் கட்டினார்.
ஆக இந்த சாலமோன் கோவில் கட்டுவதற்கு முன்னால் தொழுகை மேடுகள் தான். இதுல சாலமோனுடைய சிறப்பு என்னன்னா, அவன் மலை மேல மட்டும் தொழுகை மேடுகளை கட்டல. கெதரோன் பள்ளத்தாக்கு, மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. கெதரோன் என்றாலே கருப்பு என்று பொருள். என்றால் சூரிய வெளிச்சமே கிடைக்காது, சுத்தி மலைகள். வெகு சிறு காலங்களில் மட்டும்தான் சூரிய வெளிச்சமே கிடைக்கும். அந்த சூரிய வெளிச்சம் இல்லாம இந்த 3-4 பக்கமும் மலைகள் சூழ்ந்திருப்பதனால நிழல்கள் மட்டும்தான் இருக்கும், கருப்பாக தான் தெரியும். அதனால தான் அதுக்கு பேரே கிதரோன் பள்ளத்தாக்கு, கருப்பு பள்ளத்தாக்கு.
கிதரோன் பள்ளத்தாக்கு.
அந்த கருப்பு பள்ளத்தாக்கு முழுவதுமே தொழுகை மேடுகளை கட்டினார். அவனுக்கு 700 மனைவிமார்கள், 300 வைப்பாட்டிகள் என்று விவிலியம் சொல்லுகிறது. பின்னால பார்ப்போம். இந்த 1000 பேருக்கும் தொழுகை மேடுகளை அவன் கட்டினான்.
யூதர்கள் மட்டுமல்ல, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் பலி செலுத்தினார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா இனத்தவர்களும் பலி செலுத்தார்கள்.
பொது எல்லா இனத்தோரும்
அதனால பலி செலுத்துவது என்பது இஸ்ராயல் மக்களுக்கு மட்டும் உரியதல்ல.
யூத மட்டுமல்ல,
அந்த காலத்தில் எல்லா மக்களுமே பலி ஒப்பு கொடுத்தார்கள். இறைவன் பலியை விரும்பினார் என்கின்ற அந்த சிந்தனை அந்த காலத்தில் இருந்தது.
எல்லாரிடமும்.
ஆனால் இறைவாக்கினர்கள் அதற்கு எதிர்த்து பேசினாங்க.
உங்களுடைய பலிகளை விரும்பவில்லை, உங்கள் காணிக்கைகள் நான் விரும்பவில்லை, உங்களுடைய பாடுகளை உங்கள் பாட்டுகளை நான் கேட்கிறேன், என்னுடைய காதுக்கு அது
அருவருப்பாக
அருவருப்பாக இருக்கிறது அப்படியெல்லாம் இறைவாக்கினர்கள் சொல்வார்கள். குறிப்பாக ஆமோஸ் இறைவாக்கினர் அழுத்தம் திருத்தமாக பேசுவார். உங்கள் இதெல்லாம் நாம் கேட்குறேன், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, உங்களுடைய நொறுங்கிய உள்ளத்தை கேட்கிறேன் என்று சொல்லுவார்கள்.
அமாவாசையெல்லாம்
ஆனால் அதையெல்லாம் மீறித்தான் இஸ்ராயல் மக்கள் பலி ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். எனவே தொழுகை மேடுகள் என்றாலே இறைவனுக்கு உயர்ந்த இடத்தில் பலி ஒப்பு கொடுத்தல். அந்த மலை உச்சிகளில் இருக்கும். நான் சொன்னது போல இந்த சாலமோன் ஆட்சி காலத்தில் தான் அது கிதரோன் பள்ளத்தாக்கு முழுவதுமே, எருசலேம் மலை உச்சிக்கு அடியில் இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு முழுவதுமே தொழுகை மேடுகளாக இருக்கிறது.
பள்ளத்தாக்குகள்
இன்றைக்கு கூட பார்வோனின் மகளுக்கு கட்டப்பட்ட கல்லறை ஒன்று சாலமோன் காலத்தில் கட்டப்பட்டதாக ஒன்று உள்ளது.
மாறி
இதே கிதரோன் பள்ளத்தாக்கில் அப்சலோம் இறந்தான் அல்லவா, தாவீதினுடைய மகன், அவனுடைய கல்லறை இருக்கிறது. இதெல்லாம் இந்த கிதரோன் பள்ளத்தாக்கில் இருக்கிறது. ஆக தொழுகை மேடுகளில் இவன் பலி ஒப்பு கொடுத்தான். ஆண்டவர் மீது சாலமோன் அன்பு கொண்டு தம் தந்தையான தாவீது விதித்த நியமங்களின்படி நடந்து வந்தார். ஆனால் அவரும் தொழுகை மேடுகளில் தான் பலியிட்டு தூவம் காட்டி வந்தார். ஏறக்குறைய இந்த அளவுக்கு கொலைகளை நடத்தினால் கூட இந்த அரசர்கள் புத்தகம் சாலமோனை விட்டு கொடுக்கவில்லை. சாலமோன் தாவீது கொடுத்த கட்டளைப்படிதான் வாழ்ந்தான். அவன் தன் தந்தையைப் போலவே தொழுகை மேடுகளில் பலி ஒப்பு கொடுத்தான், தூவம் காட்டினான் ஆண்டவருக்கு என்று சொல்லுகிறது. இன்னும் அவனை
உயர்
பிற இனத்து அல்லது பிற தெய்வங்களுக்கு பழிவொப்பு கொடுத்தவனாக அடையாளம் காட்டவில்லை. அறிமுகப்படுத்துகிற போது கொலை செய்தான், ஊர்கடத்தினான் என்றுதான் அவன் மீது பழி போடப்படுகிறதே ஒழிய, இதுவரை அவன் வேற்றின தெய்வங்களை வழிபட்டான் என்கிற குற்றப்பழி விழவில்லை.
அப்படின்னு சொல்ல அது ஒரு வரவில்லை.
மூன்றாம் அதிகாரம் வரை. இப்ப மூன்றாம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை பார்த்தோம். இந்த 3 வசனங்கள்ல பார்வோனுடைய மகளுக்கு நடந்த திருமண நிகழ்வு, தொழுகை மேட்டிலே பலி ஒப்பு கொடுப்பது.
திருமணம்,
இப்ப இரண்டாவது பகுதியாக 4ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரை அதுல குறிப்பிடப்படுகின்ற செய்தி என்னவென்றால், சாலமோன் கிபியோன் என்கிற இடத்திற்கு போகிறான். அது ஒரு திருத்தலம்.
புனித திருத்தலம்,
இஸ்ராயல் மக்கள்ல புனித தலங்கள் என்று பல இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வடக்கு பாரம்பரியத்தில் அதிகமான புனித தலங்கள் உண்டு.
தெற்கு பாரம்பரியத்துக்கு புனிதத்தலம் என்றாலே கோவில் கட்டிய பிறகு கோவில் மட்டும்தான், எருசலேம் கோவில் மட்டும்தான் புனித தலம்.
எருசலேம் ஆலயம் மட்டுமே
அதில் அவங்க தெளிவாக இருந்தாங்க. எருசலேம் கட்டிய பிறகு, ஆலயம் கட்டிய பிறகு எருசலேம் கோவில் தவிர வேற எங்கேயும் பலி ஒப்புக் கொடுக்க கூடாது என்கிற கருத்தை வலியுறுத்துகின்ற ஒரு பாரம்பரியமாக தென் பாரம்பரியம் இருந்தது.
என்று
ஆனால் அதையும் மீறி நடந்த அரசர்கள் இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல சாலமோனே, ஆலயத்தை கட்டிய சாலமோனே ஆயிரக்கணக்கான தொழுகை மேடுகளை கீழே வச்சிருந்தான். ஒரு சில நல்ல அரசர்கள் அதை பூரா உடைச்சி போட்டாங்க. எருசலேமில் மட்டும்தான் பலி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த திட்டத்தை செயல்படுத்தி காட்டினார்கள்.
செயல்படுத்தினார்கள்.
அதில் எசேக்கியா, ஜோஷியா, இவங்கள்லாம் மிக முக்கியமான, யோசபாத், இவர்களெல்லாம் முக்கியமானவர்கள். ஆனால் வடக்கு பாரம்பரியம் முழுக்க முழுக்க புனித தலங்களை அதிகமாக வைத்து ஒவ்வொரு இடத்திலும் பலி ஒப்பு கொடுக்கப்பட்டது. கில்கால் என்பது எரிகோவுக்கு வெகு அருகில் இருப்பது, யோர்தான் ஆற்றங்கரை பக்கத்தில். அங்கேதான் முதல் முதல் அவர்கள் பாலைவன அனுபவத்துக்கு பிறகு யோர்தான் ஆற்றை கடந்து முதல் முதல் தங்கிய இடம் வந்து கில்கால்.
கில்கா
எரிகோவை பிடிப்பதற்கு முன்னால் எரிகோவுக்கு ரொம்ப அருகிலே யோர்தான் ஆற்றங்கரை பக்கத்தில் சாக்கடலுக்கு வடக்கே இருக்கிற பகுதி கில்கால். அந்த கில்காலில் தங்கியிருந்து அங்கு முதல் முதல் பாஸ்காவை கொண்டாடினார்கள். நீங்கள் யோசுவா புத்தகம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 5ஆம் அதிகாரம் வரை வாசித்தீர்கள் என்றால் இந்த செய்திகளெல்லாம் வரும். கில்காலில் தான் அவங்க தங்கியிருந்தார்கள், கூடாரம் அடித்து. அங்கே தான் முதல் பலிபீடத்தை அவர்கள் கட்டினார்கள். 12 கல் தூண்களை நிறுவி அதில் பாஸ்கா உணவு உண்டார்கள். அந்த பாஸ்கா உணவு உண்ட அந்த நாள் தொட்டு அதற்கு பிறகு மன்னா பொழியப்படவில்லை. அங்கிருந்து புறப்பட்டு தான் அவர்கள் எரிக்கோவை பிடிக்கச் சென்றார்கள். இது கில்கால். கில்கால் வந்து புனித இடம், அது புனித தலமாக மாறியது. பிற்காலத்தில் கில்காலில் தான் சவுலை அரசனாக அறிவிக்கை செய்தார்கள். கில்கால் எந்த அளவுக்கு என்றால் பிற்காலத்தில் இறைவாக்கினர்கள் எல்லாம் நீங்கள் கில்காலில் செய்த தப்பு, அரசரை நீங்கள் கேட்டு பெற்றது, அது உங்களுக்கு பழியாகவும் பாவமாகவும் அமைந்தது என்று மீண்டும் மீண்டும் இறைவாக்கினர்கள் சொல்வார். கில்காலில் செய்த குற்றம், அந்த சவுலுக்கு வந்து அருள்பொழிவு செய்ததை ஒரு குற்றமாகவே சுமத்தி அதை பேசுவது இறைவாக்கினருடைய பிற்காலத்து பாரம்பரியம்.
பின்னாடி அந்த இறைவாக்கினர்கள்
என்றால் நீங்கள் அரசர்களை கேட்காவிட்டிருந்தால் நிச்சயமாக உங்களுடைய இனம் வேறு மாதிரியா மாறி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இறைவாக்கினர்களுக்கு உண்டு. அதில் தான் அவங்க தப்பு பண்ணாங்க, அரசர்களால தான் சட்டமே மீறப்பட்டது, சட்டம் செயலற்று போய்விட்டது என்பது இறைவாக்கினர்களுடைய சித்தாந்தம்.
கில்கால், அதுக்கடுத்து கிபியோன்.
கிபியோன்.
கிபியோன் என்பது எருசலேமுக்கு தெற்கே இருக்கின்ற, ஏறக்குறைய பெத்லகேமுக்கு அருகிலே இருக்கிற ஒரு ஊர். அதே மாதிரி எருசலேமுக்கு வடக்கே ராமா, ராமாவுக்கு அருகிலேயே பெத்தேல், பெத்தேலுக்கு அருகிலேயே மிஷ்பா, மிஷ்பாவுக்கு அருகிலேயே ஷெக்கேம். இதெல்லாம் புனித தலங்கள். ஷிலோ, எல்லாம் வரிசையாக பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த போக போக வடக்கு அதே வரிசையாக ராமா, ஷெக்கேம், அதே மாதிரி ஷிலோ, ஆய்.
வடக்கு பகுதியில எல்லாம் இவ்வளோ
ஆய் என்பது கூட ஒரு புனித தலம். இப்படி பல்வேறு புனித தலங்கள் வடக்கு பாரம்பரியத்தில் நிறைய உண்டு. இந்த புனித தலங்களில் எல்லாமே பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் எருசலேம் ஆலயம் கட்டப்பட்ட பிறகு எல்லாரும் எருசலேமுக்கு தான் வரணும் என்கிற நியதிகள்
பிறப்பிக்கப்பட்டன.
பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் எல்லாரும் அதை கடைபிடித்தார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி.
ஒரு கேள்விக்குறி.
இருந்தாலும் அடிக்கடி அதை கடைபிடிக்க வேண்டும் என்ற அழுத்தம் இருந்தது. அந்த அடிப்படையில் சாலமோனும் எருசலேம் ஆலயம் கட்டப்படுவதற்கு முன்னால கிபியோனுக்கு போகிறான். கிபியோனில் பலி ஒப்பு கொடுக்க போகிறான். அங்கேதான் 1000 பலிகளை, அதாவது எரிபலிகளை செலுத்தினான். அப்படின்னா 1000 எரிபலிகள்னா 1000 ஆடுகளை பலி கொடுத்தான். ஆடுகளையோ காளைகளையோ. ஒரு காளை அல்ல, ஒரு ஆடு அல்ல, செம்மறி ஆடல்ல, 1000 எரிபலிகளை அவன் செலுத்தினான்.
1000
தன்னுடைய நாட்டு நலனுக்காக, தன்னுடைய நலனுக்காக, அரசாட்சியுடைய நலனுக்காக அவன் ஆயிரக்கணக்கான பலிகளை செலுத்தினான் என்று கிபியாவில். அதனால் இவ்வளவு பலி செலுத்திய பிறகு கடவுளுடைய கோபமெல்லாம் தணிந்திருக்கும், அவன் செய்த செயல்களெல்லாம் ஏறக்குறைய கடவுள் மறந்திருப்பார் என்பது அவனுடைய நினைப்பு. அதை ஒத்தது போல காரியம் நடப்பதாக தெரிகிறது.
நடக்கிறது.
ஆனால் இதற்கெல்லாம் சளைத்தவர் அல்ல கடவுள். பலியால் கடவுளை விலை பேச முடியாது.
உண்மைதான்.
பலி கொடுத்து கடவுளை நம்முடைய வயப்படுத்துவது என்பது எளிதான காரியம் அல்ல.
ஆண்டவர் விரும்புவது
ஆனால் அன்றைய கால சூழல் பிரகாரம் மக்களுடைய மனநிலையில் கடவுள் பலிப்பொருளை கேட்கிறார் என்கிற ஒரு சிந்தனை அழுத்தமாக இருந்தது. அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த சாலமோனுடைய பலியை பார்க்க வேண்டும். அதனால கடவுள் விரும்பினார் என்பதை விட சாலமோனுடைய உணர்வு அது. கடவுளை பொறுத்த மட்டும் அவருக்கு ஆடு மாடும் தேவையில்லை, காளை மாடும் தேவையில்லை.
என்று
அவருடைய தேவை நல்ல மனது, நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, அதான் தேவை, அதான் முக்கியம்.
நொறுங்கிய குற்றமடைந்த உள்ளம்.
ஆனால் இங்கே சாலமோன் பலி செலுத்துகிறான். கடவுளுக்கு ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகளை பலி கொடுக்கிறான். அந்த இரவே கிபியோனில் ஆண்டவர் அவனுடைய கனவில் தோன்றுகிறார்.
ஆண்டவர் சாலமோனுக்கு கனவில் தோன்றுகின்றார்.
கனவு, இந்த கனவு என்பதே விவிலியத்தில் ஒரு முக்கியமான கருத்து. நம்ம தொடக்க நூலிலே பார்க்கிறோம்.
சிறந்த மனிதர்கள் எல்லாருமே கனவில் இறைவனை சந்திக்கிறார்கள். யோசேப்பு கனவுக்கு விளக்கம் கொடுக்கிறார். தொடக்க நூல், யாக்கோப்பினுடைய 11வது மகன் யோசேப்பு. கனவுதான் அவனுக்கு பிரச்சனையாக அமைகிறது, கனவுதான் அவனுக்கு விடிவு காலமாகவும் அமைகிறது.
கனவின் மன்னன் என்று அவருடைய சகோதரர்களாக சொல்லுகிறார்கள்.
ஆமாம் ஆமாம், அந்த கனவுதான் அவனை பிரச்சனையில இழுத்துட்டு போகுது. அவன் கனவு காண்கிறான், வருகிறான், அவனை விட வேண்டாம், அவனை நாம் கொலை செய்வோம் என்று தான் திட்டம் தீட்டுகிறார்கள். மீண்டும் அவன் கனவுக்கு விளக்கம் கொடுப்பதுதான் அவனை மேலே உயர்த்துகிறது.
பார்வோன் மன்னன் அங்கே
எந்த கனவினால் அவன் அவனுடைய வாழ்வு வந்து பிறண்டதோ அதே கனவு அவனுக்கு உயர்வை நோக்கி படிக்கட்டுகளாக அமைகிறது.
வழிவகை செய்தது.
ஆக கனவு என்பது விவிலியத்தில் ஒரு முக்கியமான ஒரு கரு. யாருக்கு கனவை விளக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதோ அவர்கள் ஞானிகள். அந்த விதத்தில் வந்து சாலமோன் இங்கே ஞானியாக அறிமுகப்படுத்தப்படுகிறான். அந்த கனவுல வந்து இறை யாவே தோன்றுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் அப்படித்தானே
உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கடவுள் கூறினார்.
கேள்.
அதற்கு சாலமோன், உம் அடியாராகிய என் தந்தை தாவீது உமது பார்வையில் உண்மையுடனும் நீதியுடனும் நேரி உள்ளத்துடனும் நடந்து கொண்டார்.
ஆக தாவீதுடைய அந்த அவருடைய மனநிலையை இந்த மூன்று சொற்கள், அவன் இறைவனுடைய பார்வையில், மனிதனுடைய பார்வையில் அல்ல, இறைவனுடைய பார்வையில்.
இறைவனுடைய பார்வையில்
அதாவது மனிதனுடைய பார்வையில் ஒருத்தன் நேரிய உள்ளத்தோடும் உண்மையுடனும் நீதியுடனும் வாழ்வது என்பது பெரிய காரியம் அல்ல. ஆனால் இறைவனுடைய பார்வையில் உண்மையுடன் வாழ்ந்திருக்கிறான், நீதியுடன் வாழ்ந்திருக்கிறான், நேரிய உள்ளத்துடன் நடந்து கொண்டிருக்கிறான். அதனால இறைவன் அவன் மீது பேரன்பு காட்டினான். அந்த வார்த்தைகள் எல்லாம் அழுத்தம் திருத்தமான வார்த்தைகள். பேரன்பு, ஹெசத், இந்த வார்த்தையை ஏசாயா பயன்படுத்துவார், அதே போல ஹொசையா பயன்படுத்துவார். பேரன்பு, ஹெசத், பேரிரக்கம் என்று கூட நம்ம சொல்லலாம். த ஸ்டெட்ஃபஸ்ட் லவ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த பேரன்பு என்பது இறைவனுடைய குணங்களில் முக்கியமான அடிப்படையான குணம். இறைவன்கிட்ட தான் அந்த பேரன்பு இருக்கும், மனிதர்களிடத்து அந்த இருக்காது. இறைவன் ஒருவர் தான் மனிதர்களையோ இந்த உலகத்தில் இருக்க அத்தனையும் பேரன்பால் நிறைக்கிறவர். அவரிடத்துல இந்த பேரன்பு வருகின்ற போது எந்த அழிவு சிந்தனைகளும் இருக்காது. மனிதனிடத்துல அன்புக்குள்ளேயே ஒரு சின்ன கருமை இருக்கும்,
ஒரு சுயநலம் இருக்கும்,
சுயநலம் இருக்கும். அவன் அன்பு காட்டுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சுயநலத்தோடு பார்க்கக்கூடிய பார்வை அவனிடத்தில் இருக்கிறது.
இது ஒரு யதார்த்தம் கூட சொல்லிடலாம்.
ஆனால் இறைவனிடத்தில் இருக்காது. பேரன்பு என்றால் அதில் எந்த ஒரு கருமையும் இருக்காது, எந்த இடரலும் இருக்காது.
இப்படி விளக்கில் வந்து அந்த விளக்கின் ஒளி நடுவிலே கருப்பு இருக்கிறது போல வெளியில வெளிச்சம்தான் இருக்கு, ஆனால் உள்ள என்ன இருக்கு? கருமை. அதான் மனித அன்பு. வெளியில வந்து நமக்கு இப்போ வெளிச்சம் காட்டுவோம், ஆனால் உள்ளுக்குள்ள சின்ன கருமை இருக்குதான் செய்யும்.
பிரகாசமாக இருப்பது போல்
ஆனால் இறைவனுடைய பேரொளியில் அந்த கருமைக்கு வாய்ப்பே இல்லை, இருட்டுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் பேரன்பு, பெரும் கருணை, பேரிரக்கம். அது மட்டுமல்ல, நீதியின் இறைவன், நீதியுடன் நேர்மையுடன், நீதியும் நேர்மையும். அதில் எபிரேயத்தில் வந்து ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். மிஷ்பாத் சிடேகா. மிஷ்பாத் என்றால் ஜஸ்டிஸ், நீதி. செடேகா என்றால் நேர்மை. நீதியும் நேர்மையும், மிஷ்பாத் செடேகா. இதெல்லாம் இறைவனுக்கே உரிய குணங்கள். இறைவன் மட்டும்தான் நேர்மை உள்ளவராக, இறைவன் மட்டும்தான் நீதி உள்ளவராக இருக்க முடியும். அதை மனிதர்கள் கை கொள்ள வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பம். அத்தகைய நேர்மைத்தன்மையும் நீதியும் அந்த பேரன்பும் கொண்டவனாக தாவீது இருந்திருக்கிறான். உண்மையுடனும் இருந்திருக்கிறான். ஹெமத், உண்மை, உண்மைத்தன்மை, அப்பழுக்கற்றது, எந்த பொய்மைக்கும் வாய்ப்பு இல்லை. எனவே இந்த தாவீதை பற்றி சொல்லுகின்ற போது அருமையான வார்த்தைகளால் இங்கே சாலமோன் சொல்லுவது போல தெரிகிறது. கடவுளுடைய பார்வையில் என் தந்தை தாவீது உண்மையுடனும் இருந்திருக்கிறான், நீதியுடனும் இருந்திருக்கிறான், நேர்மையுடனும் இருந்திருக்கிறான்.
உண்மையுள்ளவர், நீதியுடனும் நேரிய உள்ளத்தோடும்
அதனால பேரன்பு இறைவன் காட்டினார். அந்த பேரன்பை அவருக்கு என்றும் காட்டி வந்து இன்று அவரது அரியணையில் விற்றிருக்கும் மகனையும் அவருக்கு தந்தீர்.
அதை
அப்ப தன்னுடைய தந்தையோடு தன்னையும் இணைத்துக் கொள்கிறான்.
இணைத்துக் கொள்கிறார்.
அதனால ஆண்டவரே, நீர் அடியேனை
என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் அடியேனை என் தந்தை தாவீதுக்கு பதிலாக அரசனாக்கியுள்ளீர். நானோ செய்வதறியாத சிறு பிள்ளை.
சிறு பிள்ளை. சாலமோன் தன்னை சிறு பிள்ளை அப்படிங்கிறான்.
என்னை இதில் தாழ்த்துகிறார்.
அதாவது இங்கேதான் சாலமோனுடைய அந்த ஏறக்குறைய முதல் 2 அதிகாரங்களில் அவன் நடத்திய அந்த மிகப்பெரிய நாடகத்துக்கு பிறகு இங்கே ஒரு புதிய சாலமோனை நம்மால் பார்க்க முடியுது. அங்கே வந்து ஒரு கொடூரமான சாலமோனை நாம் பார்த்த முதல் 2 அதிகாரங்களில், இங்கே வந்து பச்சிலம் குழந்தையாக பால் வடிகிற குழந்தை முகம் போல நாம சாலமோனை பார்க்கிறோம்.
தன்னையே இது உண்மைதானா? ஒரு ஏற்படுகிறது.
உண்மையிலேயே சாலமோன் மனம் மாறி விட்டானா?
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இஸ்ராயேல் மக்களை பொறுத்த மட்டில் உள்ளம் என்பது இதயத்தில் தான் இருக்கிறது. அவங்களுக்கு சிந்தனை சிந்தனையில் இல்லை, மூளையில் இல்லை. கிரேக்கர்களுக்குத்தான் சிந்திக்கின்ற தன்மை மூளையில் உள்ளது. என்னுடைய இதயம் நல்லதை சிந்திக்கணும், நீதியை சிந்திக்கணும், உண்மையை சிந்திக்கணும். நல்லது கெட்டதை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது என்னுடைய இதயம் சுத்தமாக இருக்கணும்.